بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், இரண்டாம் நாள் தராவீகிலே இரண்டரை ஜுசுக்கள் நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய தொழுகைகளை கபூல் செய்வானாக. அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரிலே இன்றைக்கு நாம் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நபி தோழர் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சஹாபாக்களுடைய பட்டியலில் முதன்மையானதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக இடம்பெறக்கூடிய மிக உன்னதமானவர் உமர் இப்னுல் கத்தாப். இவங்க வாப்பா பேரு ஹத்தாப்னு சொல்லுவாங்க. ஹத்தாப் அப்படின்றதுனால உமர் இப்னு கத்தாப், ஹத்தாபுடைய மகன் உமர். ஏனென்றா அரபகத்துல நிறைய உமர் இருந்தாங்க. எந்த உமர் அப்படின்னா ஹத்தாபுடைய மகன் உமர். இவங்க வாழ்க்கையில பேர் இன்னொரு பேர் அபு ஹப்சா அப்படின்ட்டு அவங்களுக்கு பேர் இருக்கு. உமர் ரலியல்லாஹுக்கு அபு ஹப்சா. அது என்ன அபு ஹப்சா அப்படின்னா உமர் ரலியல்லாஹுடைய மகளுடைய மூத்த மகளுடைய பேர் ஹப்சா. இவங்க யாருக்கு மணம் முடித்து கொடுக்கப்பட்டாங்க? யாருக்குங்க? ரசூலுல்லாஹ்வுக்கு திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டதினால் அபூ ஹப்சா, ஹப்சாவுடைய தந்தை என்று இவர்களுக்கு ஒரு சிறப்பு பெயர். நேற்று பார்த்தோமா இல்லையா, அபூ பக்கர் என்று பெயர் கிடைச்சிருந்து. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக இவர்களுடைய மகள் ஆனாங்க. இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுக்கு தோழர் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் ரசூலுல்லாஹ்வுக்கு மாமனார் முறை, மகளை கட்டின மாமனார். நாளைக்கு நாளை கழிச்சு பார்க்கக்கூடிய அவங்க ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்வுடைய மகளை கட்டின மாப்பிள்ளைமார். அதனால மருமக்கமார்கள் அவங்க ரெண்டு பேரும். முக்கியமான நான்கு பிரதான கலீஃபாக்கள் இவங்க. இந்த உமர் ரலியல்லாஹுக்கு அபூ ஹப்சான்ற பேர் ஒண்ணு இருந்தாலும் ஃபாரூக் என்ற பெயரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புனை பெயராக, ஒரு துணை பெயராக வைத்தார். ஃபாரூக் என்றால் நன்மை தீமையை பிரித்து அறிவிக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஃபாரூக்னு என்ன அர்த்தம்? நம்மளும் பேர் வைக்கிறோம்னா இல்லைங்க, நான் ஃபாரூக்னு அழகா சொல்லணும். அதை டே பாரக்கு அப்படின்பாங்க. நம்ம ஊர் வழக்கத்துல சாகுல் ஹமீத டே சாகுலே அப்படின்பாங்க. கொலை பண்றத நம்மால் ஃபர்ஸ்ட் அந்த பேர் அழகா சொன்னோம். அப்துல் ரஹீம் அப்படின்றத அத்ரஹீ அப்படின்பாங்க.
இந்த மாதிரி பேர்கள்லாம் அழகான பேர்கள்லாம் அழகான பேரோட வார்த்தையோட இருக்கும். ஊர் சைடுல எங்கேயும் கூட தான் அப்துல்லான்னு இதே அத்தலா அண்டியா அப்படின்மா, என்னது அப்துல்லாவா, அப்படி ஒரு அகராதியே இருக்காது. அந்த மாதிரி ஃபாரூக்ன்ற வார்த்தை நன்மையை தீமையை பிரித்து அறிவிக்கக்கூடியவர் அப்படின்ற பெயரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு சூட்டு மகிழ்ந்தாங்க. முதல் முதலாக அமீருல் முஃமினீன் என்று பெயருக்கு சொந்தக்காரராக ஆனது உமர் ரலியல்லாஹு தான். இவங்க ஆட்சி அதிகாரத்துல ஏறினதுக்கு பின்னாடிதான் அமீருல் முஃமினீன் என்ற பெயரை மக்கள் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி வரை யாருக்கு அந்த பேர் கிடையாது. மூமின்களின் தலைவரே என்று அதற்கு அர்த்தம். அமீருல் முஃமினீன் என்ன அர்த்தம்? மூமின்களின் தலைவரே, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு மக்கள் சூட்டிய பெயர். சுமார் 10.5 ஆண்டு காலம் இவர்களுடைய ஆட்சி சுபஹானல்லாஹ் உலகமெல்லாம் கொடிகட்டி பறந்தது. இவர்களுடைய ஆட்சியில மிக பிரதானமானது என்னென்றால் நீதிக்கு பெயர் பெற்றவர்கள். உங்களுக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை, நம்ம நாட்டு தேசத்தந்தை மகாத்மா காந்தி சொன்ன வார்த்தை வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆட்சின்னு ஒண்ணு செஞ்சா உமரை போல இருக்கணும் நாங்களாம். காந்தியடிகள் அவர் கலிமா சொன்னவர் அல்ல, வரலாறுகளை படித்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை தூக்கி பிடித்த மாபெரும் ஒரு மேதையாக சையதுனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். 10.5 ஆண்டு காலம் அவருடைய ஆட்சி நிலைத்திருந்தது. அல்லாஹ் அக்பர். அந்த 10.5 ஆண்டு காலத்துல தான் இஸ்லாம் இன்னும் வேகமாக பரவ ஆரம்பிச்சது. பல நாடு இஸ்லாமியருடைய கையிலே கிடைத்ததற்கு காரணம் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி. இவருடைய வாழ்க்கையில மிக பிரத்தியமானது என்னன்னா நீதிக்கு பெயர் பெற்றவர்கள். உமர் ரலியல்லாஹு அவங்க கோபப்படக்கூடியவர்கள், ரோஷப்படக்கூடியவர்கள், வேகப்படக்கூடியவர்கள் என்றுதான் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா இவர்களுடைய நீதம் என்பது உண்மையாகவே அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்டது. எந்த அளவுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னாடி நபி என்பவர்கள் யாரும் வரமாட்டாங்க. ஒருவேளை எனக்கு பின்னாடி நபி என்று ஒருவர் வருவதாக இருந்தால் அது உமராகத்தான் இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் எனக்கு பின்னாடி நபி என்று யாரும் வரமாட்டார்கள், அப்படி வருவதாக இருந்தால் அது உமராகத்தான் இருக்கும். இது ஒரு ரிவாயத்து. இன்னொரு ரிவாயத்துல ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க, இந்த முகமது நபியாக அனுப்பப்படவில்லை என்றால் அந்த இடத்துல உமர் வந்திருப்பார். அல்லாஹ் அக்பர். அப்ப பாருங்க, ஒரு நபித்துவத்திற்கு உண்டான ஆற்றல் சையதுனா உமர் ரலியல்லாஹு கிட்ட இருந்துச்சு. ஒரு நாட்டை, ஒரு சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு வல்லமை, யாருக்கும் அஞ்ச மாட்டாங்க.
எதற்கெடுத்தாலும் வாழுதான், வாள் தான் பேசுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் மட்டும் இல்லை அப்படின்னா நிறைய தலை உருண்டு இருக்கும். அதே சமயத்துல இவங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறாங்க, ஏன் இவ்வளவு வேகம் வருது அப்படின்றத நான் கடைசியில சொல்லி முடிப்பேன். இவர்கள் தீனின் மீது உள்ள பற்று அந்த அளவுக்கு இருந்துச்சு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, சில பிள்ளைங்க தொழுகல அப்படின்னா வாப்பா பண்ணாடே தொழுடா போடா அப்படின்னு விட்டுருவாங்க. சில பிள்ளைங்களை வாப்பா தொழுகாதவரை விட மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா, இது வாப்பாவுடைய வெறித்தனம் என்று அல்ல, வாப்பா தன் பிள்ளையின் மீது கொண்டுள்ள பற்று, என் புள்ள தீன்தாரியாக தக்குவாதாரியாக ஆகணுன்ற ஒரு எண்ணம் தான் அப்படி செய்ய வச்சதே ஒழிய வாப்பா வந்து வெறித்தனம் முடிச்சவன் தான் சொல்லக்கூடாது. அது போலத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்விக்கூடத்திலே பயின்ற உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த வேகம் வந்தது தீனின் மீது உள்ள பற்று தானே ஒழிய அவர்களுக்கு கொலை செய்யணும், யாரையும் கொன்று குவிக்கணும், ரத்தத்தை ஓட்டணுன்ற எண்ணம் கிடையாது. உண்மையாகவே உமர் ரலியல்லாஹுடைய உள்ளம் மிக இலகிய உள்ளம், ரொம்ப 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 இலகிய உள்ளம். ஒரு கட்டத்துல கேட்டாங்களா, இந்த உமர் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தை உட்கார்ந்து இருக்கிறேன், நான் மட்டும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக செயல்பட்டால் என்னுடைய சொல்லோ செயலோ நடத்தையோ உங்களுடைய குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக காணப்பட்டால் நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்களாம். அங்கிருந்து ஒருத்தர் சொன்னாரா, உமரே தான் இருக்கு பாருங்க வாளு, நாங்க வாய் பேச மாட்டோம், அந்த வாளு தான் பேசுனாங்க. இப்ப காட்ட முடியுமா ஒரு ஆட்சியாளர்கள் முன்னாடி? முதல்ல இந்த இப்ப உள்ள ஆட்சியாளர் இப்படி ஒரு கேள்வி கேட்பாரா? கேட்க மாட்டாரு. கேட்டாலும் அந்த பதில் எப்படி வரும்? ஐயா நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு ஓகே தான் ஐயா அப்படின்றான். ஆனா சொன்னாங்க, உமரே, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக இந்த ஜனாதிபதி உமர் நடந்தால் இந்த வாளுதான் பேசு உமரே. செய்தரா உமர் நான் ஓன் அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அழுதாங்க தெரியுமா? என்னை எதிர்த்து அப்படி பேசுறேன்னு கேட்டார்கள. இப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் என்னை ஆட்சியாளராக ஆக்கி வச்சானே. மக்கள் குர்ஆனுடைய ஹதீஸுடைய தெளிவான விளக்கத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு மத்தியிலே என்ன அனுப்பி இருக்கிறானே, அந்த அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்துறேன். நான் மக்களும் தெளிவா இருந்தாங்க, மக்களை ஆளக்கூடிய உமர் ரலியல்லாஹு அவர்களும் தெளிவா இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஹதீஸ்ல வருது, உமர் ரலியல்லாஹு பக்கம் ஒரு பக்கம் நடந்து போனா ஷைத்தான் மறுபக்கம் போவான், மறு தெரு பக்கம் போவான். எப்படிப்பட்ட ஷைத்தான் என்ன செய்வானா? உமர் ரலியல்லாஹு கண்டு பயப்படுவான். இது ரசூலா சொன்ன ஹதீஸ். உமர் ஒரு பக்கம் போனா ஷைத்தான் பின்னாடி போக மாட்டான், முன்னாடி போக மாட்டான், தயங்கி தயங்கி லேட் பண்ணி வர மாட்டான். உமர் இந்த பக்கம் போறா ஷைத்தான் வேற தெரு பக்கம் போவான். அப்படி என்றால் உமரை கண்டு ஷைத்தான் நடுங்கினான் என்று வரலாறு.
அந்த அளவிற்கு வலிமை மிக்கவர்களாக, ஈமானிலே உறுதி மிக்கவர்களாக இருந்தார்கள். இவர்களுடைய சிறப்புகள்ல இன்னொன்னு என்ன தெரியுமா? சில விஷயங்களை இப்படி நடந்தா நல்லா இருக்கும் நினைப்பாங்க, அல்லாஹ் அதற்கு தகுந்த மாதிரி ஆயத்தை இறக்கி வச்சிருவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமருடைய நாவுல அல்லாஹ் பேசுறான். இன்னைக்கு அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கி ஓரம் பண்ணிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல தாங்க இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டு காலண்டர் உருவாக்கப்பட்டது. இந்த உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல தாங்க 8 ரக்காத்து இல்ல 20 ரக்காத்து தராவி என்று உறுதி செய்யப்பட்டது. இந்த உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல தாங்க பெண்கள் வீட்டில் தொழுவது சிறந்தது என்பதை சட்டமாக்கப்பட்டது. இதெல்லாம் இப்ப உமர் என்ன நபியா என்று தூக்கி எறிகிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமருடைய நாவில அல்லாஹ் பேசுகிறார். ரசூலுல்லாஹ்வுடைய ஹயாத்தாக இருக்கக்கூடிய நேரத்திலே, வஹி இறங்கக்கூடிய நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில விஷயங்களை நினைப்பாங்க, அல்லாஹ் ஆயத்தாவே இறக்கி வச்சிருவான். அந்த மாதிரி 5 ஆயத்துகள் குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், காபத்துல்லாஹ் பக்கத்துல இருக்கக்கூடிய மக்காமும் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் நபியுடைய கால் தடம் இருக்குல்ல, உமராவுக்கு போன உங்களுக்கு தெரியும், ஒரு கூண்டு மாதிரி இருக்கும், தங்க கூண்டு மாதிரி இருக்கும், போட்டோல கூட பார்த்திருப்பீங்க. இப்ராஹிம் நபியுடைய கால் தடம் அது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கூட காபாவோட ஒட்டி தான் இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு உள்ளத்துல ஒரு ஆசை, இந்த மக்காமு இப்ராஹிமுக்கு பக்கத்துல நின்று தொழுகணும் ஒரு எண்ணம் வருகிறது, இப்படி ஒரு தொழுகணும்னு ஒரு சட்டம் இருந்தா நல்லா இருக்குமே நினைச்சாங்க. அல்லாஹ் ஆயத் இறக்கிட்டான், வத்தஹிது மின் மக்காமி இப்ராஹிம முஸல்லா, நீங்கள் மக்காமி இப்ராஹிம் என்பதை என்ற இடத்திலே உங்கள் தொழுகை இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உமராக்கு போனா தவாஃப் சுத்தினதுக்கு பின்னாடி ஜம்ஜம் தண்ணி குடிச்சிட்டு 2 ரக்காத்து தொழுகும் போது மக்காம் இப்ராஹிம் பக்கத்துல தொழுகணும். கூட்ட நெரிசலின் காரணமாக அதை சுற்றியுள்ள பகுதியில் எங்க வேணா தொழுதுக்கலாம் சட்டம். ஆனால் அங்கு தொழுக வேண்டும் என்ற சிறப்பை உமர் ரலியல்லாஹு ஆசைக்கு எனக்கு அல்லாஹ் ஆயத் இறக்கி வச்சான். முன்னாடி காபாவும் அந்த மக்காம் இப்ராஹிம் ஒட்டி தான் இருந்துச்சு. இப்ப அல்லாஹ் அங்க தொழுகணும்னு வேற சொல்லிட்டான். தவாஃப் சுத்துற மக்களுக்கு மத்தியில் எப்படி அங்க தொழுக முடியும்? அதனால அந்த காபாவில இருந்து அந்த மக்காம் இப்ராஹிம் கல்ல கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸா விலக்கி வச்சது யார் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துலதான். உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துலதான் அந்த காபால இருந்து மக்காம் இப்ராஹிம் கல்ல விலக்கி வைக்கிறாங்க. ஏனென்றால் தவாஃப் சுத்துறவங்களுக்கும் தொழுகிறவங்களுக்கு 2 பேத்துக்கு இடைஞ்சலா இருக்கும். அதனால கொஞ்சம் தள்ளி வச்சா இங்க தொழுகிறவங்க தொழுதுகிட்டு இருப்பாங்க, அங்க தவாஃப் சுத்துறவங்க தவாஃப் சுத்துவாங்க அப்படின்ட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்து உமர் ரலியல்லாஹு தான். இப்படி ஏராளமான சட்டங்களை எல்லாம் சையதுனா உமர் ரலியல்லாஹு காலத்துல நடந்திருக்கு. அதே போல பெண்களுடைய விஷயத்திலையும் இப்படி நினைச்சாங்க.
ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு பல நபர்கள் வந்தாங்க. அதுல அவங்களுடைய மனைவிமார்கள் இருக்கக்கூடிய தருணத்துல பேச வேண்டிய சூழ்நிலை, முகம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும் போது உமர்லானுடைய உள்ளத்துல ஒரு ஆசை வருது. பெண்கள் எல்லாம் இப்படி அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி முகத்தை காட்டிட்டு இருக்கிறது சரியா படல. ஏன்னா வர்றவங்க எல்லாருமே ஒரே கண்ணோட்டத்தில் இருக்க மாட்டாங்க. நபியினுடைய மனைவி என்று உன்னதமாக பார்ப்பவர்களும் உண்டு. ஆக பெண் அழகாக இருக்கிறாரே என்று சொல்லி ரசிக்கக்கூடியவர்களும் உண்டு. ஆகையால் பெண்கள் தன்னுடைய முகத்திற்கு பருதா போட்டா நல்லா இருக்குமே என்ற எண்ணம் உமர் ரலியல்லாஹு உள்ளத்தில் எழுகிறது. அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சுட்டான், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன. பெண்களே, நபியினுடைய பெண்களே, நபியுடைய பெண்கள்னா யாரோ? மனைவிமார்கள், பிள்ளைகள், சகோதரிகள், உங்களைத்தான் சொல்றேன். மூமினான பெண்களையும் சொல்கின்றோம். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அந்நிய ஆணுக்கு முன்னால் திரையிட்டுக் கொள்ளுங்கள், உங்கள் முகத்தை காட்டாதீங்க, வெளிப்படுத்தாதீங்க, அழகை காட்டாதீங்க, அது உங்களுக்கு ஆபத்து. பர்தா சட்டத்தை இறக்கி வைப்பதற்கு முக்கிய காரணமே உமர் ரலியல்லாஹு தான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எதை நினைத்தார்களோ அல்லாஹ் அதற்கு தகுந்தாற் போல உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வச்சிருவானா. இந்த மாதிரி நிறைய சிறப்புகளை சையதுனா உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தாலும் நிறைவாக நான் வருகிறேன். இவர்களுடைய நீதமான ஆட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் துன்யாவுல இவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், துன்யாவின் மீது இவர்களுடைய பற்று ஆசை எப்படி இருந்ததுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு கட்டத்துல இவங்க ஆட்சியில இருக்கிற போது அலி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூணு சஹாபி, அலி, உஸ்மான், தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மூணு பேர் பேசிக்கிறாங்க. என்னப்பா நம்ம ஜனாதிபதி ஹலீஃபா உமர் அவர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட வீட்டு தேவைக்கு பைத்துல் மால்ல இருந்து தான் செலவுக்கு கொடுப்பாங்க. அது எந்த அளவுக்குன்னா ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு. யாருக்கு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுக்கக்கூடிய அந்த தொகை ரொம்ப கம்மி. இந்த தொகையை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு கூட வருத்தப்படல. ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு மூணு பேர் பேசிக்கிறாங்க, எப்படிப்பா பத்தும், கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி அவங்க வாழ முடியும், அதனால கொஞ்சம் நம்ம கூட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு உண்டான குடும்பத்திற்கு உண்டான செலவிற்கு உண்டான பொருளாதாரத்தை கூட்டி கொடுக்கணும். அதாவது காலம் தகுந்த மாதிரி பள்ளிவாசனுடைய பணியாளர்களுக்கு கொடுக்கணும்ன்றத சொல்லிக்கிறாங்க. இப்பெல்லாம் லெட்டர் கேட்கிறாங்க. அப்ப லெட்டர் எல்லாம் கேட்கல, லெட்டர் கேட்காமலே தானாக முன் வந்துட்டாங்க கொடுக்கணும்ட்டு. சரி, இப்ப இதை எப்படி போய் உமர்கிட்ட போய் சொல்றது? பயப்படுறாங்க. உமர்கிட்ட போய் சொன்னா சாத்தியப்படாது. அதனால உமர் ரலியல்லாஹுடைய மகளார் ஹப்சா நாயகி இருக்காங்கல்ல, ஹப்சா நாயகியை கூப்பிட்டு, இங்க வாமா பாவா, இந்த மாதிரி ஹலீஃபா பொறுப்புல இருக்கிறாங்க, அவங்களுக்கு உண்டான ஹதியா மாசம் மாசம் பைத்துல் மால்ல இருந்து போகுது, ஆனா போதிய அளவுக்கு இல்ல, ஆனா வாயை திறக்கவே மாட்டேங்கிறார், வேணும்னு கேட்க மாட்டேங்கிறார், அவங்க கஷ்டத்தையும் இஷ்டமாக நினைச்சு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறார். நீ தான் உங்க பாவாட்ட போய் சொல்லி கூட்டி கொடுக்கறதுக்கு உண்டான வழியை பேசிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் சாத்தியமாகுமா? போய் உங்க பாவாட்ட போய் சொல்லி இந்த மாதிரி கொஞ்சம் ஹதியாவை நாங்க கூட்டி தாரோம் வாங்கிக்கோன்னு சொல்ல சொல்லுமா. சரின்னு ஹப்சா நாயகி நேரா போறாங்க. பாப்பா அமீருல் மோமினின் அவர்களே, ஜனாதிபதி அவர்களே, இந்த மாதிரி உங்களுடைய மாதாந்திர ஊதியத்தை கொஞ்சம் கூட்டி கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க, தாங்கள் இந்த கருத்து ஏத்துக்கிறோன்னே உமர் அல்லாஹ் கோபம் வந்துருச்சு. என்ன ஹப்சா, என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன்னை யார் அனுப்புனா? யார் அனுப்பினார்கள் என்று தெரிந்தால் என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா அப்படின்ட்டாங்க உமர் அல்லாஹ். ஜோசு கிளம்பிட்டு ஹப்சா நாயகி நடுநடுங்கி போயிட்டாங்க. என்னடா கேட்டோம், பாபாக்கு சம்பளம் கொஞ்சம் கூட்டி தாரன்னு சொன்னோம், என்னமோ குறைக்கிற மாதிரியே கத்துறாருன்னு ஹப்சா நாயகி ஒண்ணும் ஓடல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சானதுக்கு முன்னாடி உமர் அல்லாஹ் நிதான தன்மைக்கு வராங்க. ஹப்சா, நீ சொல், நீ நபியுடைய மனைவிதானே, என் மகளாக இருந்தாலும் பெருமானாரோட வாழ்க்கை நடத்திய ஒரு பெண் தானே நீ. ஆமா பாப்பா, நீ சொல், நான் இருக்கக்கூடிய இந்த நிலைமையை விடவா என் பெருமானார் அவர்கள் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தார்கள்? என்னை விட உயர்ந்த உணவை உண்டிருக்கிறார்களா? நான் உடுத்திய உடையை விட சிறந்த ஆடை உடுத்திருக்கிறார்களா? அந்த அம்மா அழுது, இல்ல வாப்பா, நான் வாழ்ந்திருக்கிற ரசூலுல்லாஹ் அந்த மாதிரிலாம் இல்ல. பிறகு எப்படிமா ரசூலுல்லாஹை விட நான் மேலாக வாழ முடியும்? ரசூலுல்லாஹ் அனுபவித்த அந்த அனுபவத்தை விட நான் மேலாக ஆடையும் உணவையும் நான் உண்ட வேண்டுமா என்று சொன்னோடனே ஹப்சா நாயகி அப்படியே பஸ்மமாயிட்டாங்க. இல்ல வாப்பா இல்ல. அப்புறம் தலையை தடவி கொடுத்து சொன்னாங்களா, உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, ஹப்சா, உன்னிடத்தில் யார் சொல்லி அனுப்பினார்களோ அந்த தூதர்களிடத்திலே போய் சொல். யார் சொன்னாங்கன்னு கடைசி வரை ஹப்சா நாயகி சொல்லல, யார் சொல்லி விட்டுருக்காங்கன்னு உமர் ரலியல்லாஹு கேட்கல. ஆனா சொல்லி விட்டுதான் இந்த அம்மா கேட்கிறாங்கன்றது மட்டும் தெரியும். அலியும் உஸ்மானும் தல்ஹாவும் தான் சொல்லி விட்டார்கள் என்று கேட்கல. உன்னிடத்தில் யார் இந்த தூது செய்தியை சொல்லிவிட்டார்களோ அவர்களிடத்தில் போய் சொல்லு ஹப்சா, பெருமானாருடைய அந்த எளிமையான வாழ்க்கை தான் எனக்கு ரோல் மாடல், அதை மிஞ்சி என்னால் வாழ்க்கையை நடத்த முடியாது என்பதை போய் சொல்போ அப்படின்னா.
கடைசி வரைக்கும் உமர் ரலியல்லாஹு வாழ்க்கையில அந்த ஆடையில கிட்டத்தட்ட ஒன்றுக்கல்ல ரெண்டல்ல மூணல்ல 10க்கும் மேற்பட்ட ஒட்டுக்கள் இருக்குமா. ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஆளுநர் ஜனாதிபதியுடைய ஆடை கொஞ்சம் கிழிஞ்சா கூட நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவோம் இல்லையா? கொஞ்சம் பழைய துணி மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா பாத்திரக்காரன் கொண்டு பாத்திரத்தை எடுத்துருவோம். ஆனா சையதுனா உமர் ரலியல்லாஹு அப்படி அல்ல. வாழும் காலத்தில் பல ஒட்டுக்களோடு அவர்கள் அந்த ஆடையோடு வலம் வந்தார்கள். அதை பத்தி யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, கேர் பண்ணவே இல்லையா கடைசி வரைக்கும். துனியாவை எப்படி வைக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அப்படி வச்சாங்க. துனியாவை எப்படி பார்க்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அப்படி பார்த்தாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் என்பதற்காக தன் மனம் போன போக்கிலே ஒருபோதும் அவர்கள் நடந்ததில்லை என்பது வரலாறு. ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியின் போது நடந்ததை இன்றைக்கு பதிவு செய்கிறார்கள். அநீதியே உமரை கண்டு பயந்தது என்ற வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு உருவாக்கத்தை பெருமானார் உருவாக்கி தந்தார்கள். அதனால் தான் என்னமோ அண்ணலாருக்கு பக்கத்திலே அபூபக்கரும் அபூபக்கருக்கு பக்கத்திலே உமரும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா துயில் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மௌத்தானதுக்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, என் மௌத்துக்கு பின்னாடி என் ஜனாசாவை ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு முன்னாடி வச்சு அனுமதி கேளுங்க, அனுமதி கிடைச்சா உள்ள அடக்கம் பண்ணுங்க, இல்லைன்னா மையவாரி ஜன்னத்து பக்கீல கொண்டு போய் அடக்கம் பண்ணுங்கன்னாங்களாம். அதே மாதிரி மௌத்தா போனதுக்கு பின்னாடி மௌத்தானது கூட சுபு தொழு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மொத சப்புல நிக்கிற ஒரு கயவன், ஒரு யூதன், ஒரு யூத மதத்தையோ அல்லது நெருப்பணியை சார்ந்த ஒருத்தர் லுஉ என்று சொல்லக்கூடிய ஒருத்தவன் விஷத்தை தேய்ந்த கத்தியை கொண்டு வந்து முதலாவது ரக்காத்துல நின்று குத்தலான்னு பார்த்தா மனசு படபடப்புல விட்டுட்டான். ரெண்டாவது ரக்காத்துல விஷம் தேய்க்கப்பட்ட கத்தியை கொண்டு வந்து உமரெல்லாம் தொழுகையில இருப்ப அடிவயிற்றுல குத்தி கழிச்சிட்டான். அந்த நேரத்துல அப்படியே சாய்ந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த தொழுகையை பரிபூர்ணமாக நிறைவேற்ற சொல்லி அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு கையை கட்டுறாங்க. தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி சையதுனா உமர் ரலியல்லாஹு கொலை குத்துயிருமா கிடக்குறாங்க. ஒரு 2 நாட்கள் அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டு அதற்கு பின்னால் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவருடைய மரணம் இப்படிதான் ஏற்பட்டது. அப்ப சொன்னாங்களா, என்னை குத்துனது யாரு, என்னை கொலை செய்தது யார்? இதோ இந்த இவன் தான், நெருப்பு வணங்கியான அபூ லுஅ்லு தான் உங்களை கொலை செய்தான். அல்ஹம்துலில்லாஹ். உமர்லான் சொல்றான், அல்ஹம்துலில்லாஹ். டேய் அவனை விடாதீங்கடா, தூக்குல போடுங்கடா, கொல்லுங்கடான்னு சொல்லல. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு இறை மறுப்பாளனுடைய கையினால் இந்த உமர் போக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹுக்கு முன்னால் நான் சாட்சி சொல்லுவேன், யா அல்லாஹ் உனக்காக நான் ஷஹீதாக்கி இருக்கிறேன் என்று சொல்லுவேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்துல கூட பழி வாங்கணுன்ற சிந்தனை வரல. ரசூலுல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டாங்க, உமரே நீங்க ஷஹீத் தான். அந்த ஷஹீத் எப்படி ஆகணுன்றத உமர் ரலியல்லாஹு அன்ஹு விளங்கி எப்படி செஞ்சாங்களா? சரி, இப்ப ஜனாசா அடக்க போற நேரத்துல ஆயிஷா நாயிட்ட கேட்கிறாங்களா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கலாமா அப்படின்ட்டு. அந்த அம்மா சொல்லுச்சா, எங்க வாப்பாவும் என் கணவரும் அடங்கின பக்கத்துல நான் அடங்கலான்னு இருந்தேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கணும்னு சொல்லி அனுமதி கேட்கிறாங்க. இப்ப நான் அடங்குறதா இல்ல அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறதான்னு பார்த்துட்டு ஆயிஷா அம்மா சொன்னாங்க, நான் வேண்டுமானால் பக்கியில் அடக்கிறேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோழரை தோழரோடு சேர்த்து வைங்க. இன்னைக்கோ மதீனாவில பெருமானாருடைய கபருக்கு பக்கத்துல சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கபரும், அவருடைய கபருக்கு பக்கத்துல உமர் ரலியல்லாஹு கபரும், ஆயிஷா நாயகியுடைய கபரும் ஜன்னத்து பக்கீக்கு போயிருச்சு. அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா வாழும் காலத்தில் நெருக்கத்தையும் மறைந்ததற்கு பின்னாலேயும் நபி அவருடைய நெருக்கத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு தந்தான். அப்படி உன்னதமான வாழ்ந்த உமர் ரலியல்லாஹுடைய நீதமான தன்மையை அல்லாஹ் நமக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.